இது பூமிநாதனோட சபதம்னே வச்சுக்கோ. முத்தழக திரும்ப இந்த வீட்டுக்கு கொண்டு வர்றதுதான் என் வாழ்க்கையோட அர்த்தமே.
இன்றைக்கான எபிசோடில் அஞ்சலி பூமி கிட்ட அந்த தாலியை காட்டுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா முத்தழகுக்கு இனிமேல் சம்மந்தம் இல்லை, இனிமேல் நம்மளால் வாழ்க்கையை சந்தோஷமாக ஆரம்பிக்கலாம்னு சொல்லி சொல்ல பூமி சொல்கிறாங்க, என்னோட முத்தழகை நான் திரும்ப இங்கே கொண்டு வருவேன், இது நான் உனக்கு கொடுக்குற சபதம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அஞ்சலி அவங்க அம்மா கால் பண்ணுறாங்க, இனிமேல் என் கால் பண்ணால் பிளாக் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் உனக்கு தானே எல்லாம் பண்ணேன், நீ என்னை எட்டி வீசி எறிஞ்சிடலன்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா நம்ம பூமி வந்து மாலனை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு வராங்க. டாக்டரோட மரணத்துக்கும் என் முத்தழகோட ஆக்சிடென்ட்டுக்கும் இவன் தான் காரணம், இதுக்கு பின்னாடி இன்னும் யாரெல்லாம் இருக்காங்கிறத நான் கண்டுபிடிச்சே தெரியும்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு தயாளன் வந்து பூமி கிட்ட சவால் விட்டுறாரு. உன் குடும்பத்தை நான் என்னென்ன பண்ண போறேன்னு மட்டும் பாரு, இப்போ நீங்கள் அனுபவிக்கிறதை விட இன்னும் நீங்கள் அனுபவிப்பீங்க அப்படின்னு சொல்லி தயாளன் வந்து பூமி கிட்ட சவால் விட்டுக்கிட்டு இருக்காரு. நீ பார்த்துக்கிட்டே இரு அப்படின்னு சொன்னாங்க. பூமி எதுவுமே சொல்லாமல் அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுறாங்க. முத்தழகு பழசு எல்லாத்தையும் மறந்துட்டு புது வாழ்க்கையை மறுபடியும் அவங்க பழையோட வாழ்க்கையை வந்து ஆரம்பிக்கிறாங்க. திலகா வந்து இதை பற்றி அவள்கிட்ட யாருமே எதுவும் சொல்லாதீங்க, இனிமேலாவது அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையட்டும் அப்படின்ற மாதிரி சொல்ல, வீட்டில் இருக்கவங்களும் யாரும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் அடுத்து என்ன நடக்கணும் இனிவர் எபிசோட பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.